வத்த குழம்பு இன்ஸ்டன்ட் புளியிலேருந்து உப்புலேருந்து எல்லாம் உங்களுக்கு போட்டு லட்டு மாதிரி கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. 2 நிமிஷம் அப்படியே கரண்டியை வச்சு கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புளியோதரை தொக்கு ரெடி ஆயிரும். அந்த காசுக்கு வந்து நான் என்றைக்கும் துரோகம் செய்ய மாட்டேன். என்னுடைய பொருட்கள் வந்து எல்லாமே வந்து தரமானதை போட்டு கெமிக்கல் இல்லாமல் போட்டு நான் வந்து செய்ய ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே சேர்க்காம செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னும் போது அந்த பொருள் வந்து உங்களுக்கு சுவையாக கிடைக்கணுங்கிறதுக்காக தான். பாருங்கள், இதுலேயே வந்து இந்த மணத்தக்காளி விதை இருக்குது, கருவேப்பிலை இருக்குது. நம்மளோட இந்த மாதத்தில் மட்டுமே நான் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பொடி வகைகள் வேணும்னு கேட்டதுனால அவங்க கேட்டதெல்லாம் ஒவ்வொன்றா போட்டு போட்டு பார்த்தீங்கன்னா இத்தனை வகையான பொடி வகைகள்லாம் வந்துருச்சு. ஒவ்வொன்றும் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விலாவரியாக உங்களுக்கு சொல்லிடுறேன். சொல்லிட்டு கத்திரிக்காய் குழம்பு இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு பொடி இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். நிறைய பேர் என்னுடைய வத்த குழம்பு பொடி போட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன்ல, அதை பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குமா, எப்படி தான் நீங்கள் இவ்வளோ யோசனை பண்ணுறீங்களோ அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. இப்போ நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்கள், இப்போ கருப்பு கவுனி அரிசி வந்து இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை, புட்டு, கஞ்சி எல்லாமே வைக்கலாம். கஞ்சி வைக்கிற மாதிரி இருந்தால் இதில் வந்து நம்ம நீங்கள் வந்து நான் எதுவுமே இதில் சேர்க்கலை அப்படிங்கிறனால நீங்கள் தான் மிளகு இதெல்லாம் சேர்த்துக்கணும். நான் கஞ்சி மாவுன்னு ஒன்று தனியாக போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டைக்கு இதை யூஸ் பண்ணிக்கிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிகப்பு அரிசி மாவு அப்படின்னு ஒன்று இருக்குது. வெறும் சிகப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா சிகப்பரிசி இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இது கஞ்சி, புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது 1/2 கிலோ பேக்கெட் கிடைக்கிது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெடிமேட் சிறுதானிய இடியாப்ப மாவுன்னு ஒன்று போட்டிருக்கோம். இதை நல்லா வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறதுனால இடியாப்பம்லாம் நல்லா வரும், கொழுக்கட்டை, புட்டு எல்லாமே நல்லா வரும். அதுக்கப்புறமா ரெடிமேட் சிறுதானிய தோசை மாவுன்னு இருக்குது. இதுக்கு நீங்கள் வேறு எதுவுமே கலக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாவை மட்டும் போட்டு கலந்தீங்கன்னா போதும். தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நீங்கள் அப்படியே தோசை ஊற்றலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட இப்போ வாங்கிட்டு இருக்கீங்க. இந்த இப்போ நான் போட்ட பொடி வகைகள்லாம் நிறைய பேர் வாங்குறீங்க, ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு இருக்கீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சிறுதானிய சப்பாத்தி, பூரி மாவு, அதாவது மல்டி கிரெயின் ஆட்டா. இதில் கோதுமை தோசை இதெல்லாம் ஊற்றுனீங்கனாலுமே ரொம்ப நல்லா வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு வந்து கோதுமை தோசைக்கு தனியாக வேணும்னாலும் உங்களுக்கு நான் வந்து செஞ்சு தரேன். அது வேறு மாதிரி செய்யணும். இது கருப்பு கவுனி அரிசி ஹெல்த் மிக்ஸ். இதில் வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா, கருப்பு கவுனி, அதுக்கப்புறமா ஏலக்காவும் போட்டிருக்கேன். இதில் சுக்கும் போட்டிருக்கேன். அப்படிங்கிறதுனால கஞ்சியும் காய்ச்சி குடிக்கலாம். பனை வெல்லம் இதெல்லாம் போட்டு குடிக்கும் போது பால் சேர்க்காதீங்க, திரிஞ்சு போயிடும். வெறும் தண்ணி மட்டும் ஊற்றி இதை காய்ச்சி குடிக்கும் போது பனை வெல்லம், நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்துக்குங்க, இது நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி சூப்பு. இது சூப்பு மாதிரி வச்சு குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு பொடி. இதுவுமே ஹெல்த் மிக்ஸ் கேட்டதுனால, வெறும் முருங்கைக்கீரை பொடி அப்படின்னு சொல்லி கேட்டதுனால முருங்கைக்கீரையில் போட்டு இந்த மாதிரி மிளகு ஜீரகம்லாம் போட்டு வச்சுருக்கேன். இது ஹெல்த் மிக்ஸு. சால்ட்டு மட்டும் வேணும்னா உங்களுக்கு ஒரு தேவைக்கு வேணால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நான் போட்ட சால்ட்டே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, இப்போ இதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லைங்களா. இதெல்லாம் இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை இதெல்லாம் செய்யலாம். அதுக்கப்புறமா மேலே இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் பொடி. இதை நீங்கள் போட்டிங்கன்னா டக்குன்னு எடுத்து சாப்பிட்றலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, இப்போ வந்து கருவேப்பிலை சாத பொடி அப்படின்னு இருக்கு இல்லையா, இது வந்து நீங்கள் சாதத்துக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வேணும்னா கூட நீங்கள் இதையே கொஞ்சமாக தண்ணியில் போட்டு சூப்பு மாதிரியே வச்சு குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் கட்டி கொடுக்கும் போது இந்த பொடி மட்டுமே போட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் போட்டு கட்டி கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இது கருவேப்பிலை சாத இட்லி பொடி. இது கருவேப்பிலை முருங்கைக்கீரை பொடி அப்படின்னு போட்டிருக்கேன். இப்போ ஒரு சிலருக்கு வந்து முருங்கைக்கீரை பிடிக்காது, ஒரு சிலருக்கு கருவேப்பிலை பிடிக்காது. அது மாதிரி கேட்டதுனால தான் கருவேப்பிலைன்னு தனியாக போட்டேன், முருங்கைக்கீரை சூப்புன்னு தனியாக போட்டிருக்கேன். இது ரெண்டும் மிக்ஸ் ஆகியும் ஒன்றா இருக்குது. இது வந்து சாதத்துக்கும் போட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் தோசைலாம் ஊற்றுனீங்கன்னா அதில் இந்த பொடியை கொஞ்சம் போட்டு கலந்துட்டு தோசை ஊற்றுனீங்கனாலும் நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் உடனடி வத்த குழம்பு பொடி. பாருங்கள், இந்த வத்த குழம்பு பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா என் பொண்ணு என்கிட்ட என்ன சொல்லுச்சு அப்படின்னா, அம்மா நான்லாம் வந்து காலேஜில் படிக்க போகும்போதாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா வேலைக்கு போகும்போதெல்லாம் எனக்கு இந்த பொடியெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, எனக்காகவே நீங்கள் போட்ட மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. எந்த நீங்கள் வத்த குழம்பு வச்சிங்கனாலும் இன்ஸ்டண்ட்டாக போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதாவது நம்ம வத்த குழம்பு, அதாவது காரக்குழம்பு பொடின்னு நம்ம தனியாக போட்டிருக்கோம், அது வேற. வத்த குழம்பு இன்ஸ்டன்ட், புளியிலேருந்து உப்புலேருந்து எல்லாம் உங்களுக்கு போட்டு லட்டு மாதிரி கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உடனடி சேமியா பாயாசம் மிக்ஸு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பண்டிகைகள்லாம் ஆடி மாதம் வருது, நிறைய உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்குன்னு விருந்தாளி வந்தாலும் நீங்கள் டக்குன்னு செஞ்சிடலாம். இதில் எல்லா வகையான பாயாசமும் செய்யலாம். பாசிப்பருப்பு பாயாசம் செய்யலாம், அதுக்கப்புறமா வந்து பால் பாயாசம் செய்யலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸி. பாலை மட்டும் காய்ச்சி இந்த பொடியை போட்டிங்கன்னா சர்க்கரையிலேருந்து எல்லாமே இதில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரெடிமேட் புளியோதரை மிக்ஸ். இதை நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்லணும். என்ன அப்படின்னா, நான் வந்து என்ன பண்ணுவேன், இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு நல்லா ஒரு 3 ஸ்பூனை போட்டு அந்த எண்ணெய்க்குள்ளேயே
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவேன். அப்புறம் சாதம் போட்டு கிளறி நீங்கள் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை சாதத்தை போட்டு இந்த பொடியை போட்டு நல்லெண்ணெய் நெய் போட்டும் அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு வகையை அப்படி சாப்பிட்லான்னா இந்த பொடியை எண்ணெய்க்குள்ளே கொஞ்சம் போட்டுருங்க. போட்டுட்டு வேணும்னா நீங்கள் தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு 2 நிமிஷம் அப்படியே கரண்டியை வச்சு கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புளியோதரை தொக்கு ரெடி ஆயிரும். அதை வச்சுட்டு நீங்கள் வந்து நிறைய எண்ணெய் ஊற்றாமல் இந்த சாதம் கிளறி எடுத்துகிட்டு போயிடலாம். இதுவே வந்து உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அவ்வளவும் உங்களுக்கு எல்லாமே இதில் வறுத்து போட்டு செஞ்சுருக்கேன். நீங்கள் எதுவுமே நீங்கள் வறுத்தும் போட வேண்டாம், ஒன்றும் போட வேண்டாம், அப்படியே ரொம்ப நல்லாயிருக்கும். உடனடி பாதாம் மிக்ஸ் வந்து பால் மட்டும் காய்ச்சினிங்கன்னா போதும். அப்படியே இந்த 2 ஸ்பூன் பொடியை போட்டிங்கன்னா அப்படியே பிள்ளைங்கள்லாம் அப்படியே குடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லையா உங்கள் வீட்டில் பாயாசம் வைக்கிறீங்களா, என்ன பண்ணுங்கள், இதில் ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த பாயாசத்தில் போடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஜம்முன்னு இருக்கும். கலரே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் சொன்ன இதெல்லாம் நல்லா ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எல்லாத்துக்கும் டேஸ்ட்டாக கிடைக்கும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்கிட்ட நீங்கள் உழைச்ச காசை தான் என்கிட்ட கொடுத்து நீங்கள் பொடி வாங்குறீங்க. அந்த காசுக்கு வந்து நான் என்றைக்கும் துரோகம் செய்ய மாட்டேன். என்னுடைய பொருட்கள் வந்து எல்லாமே வந்து தரமானது போட்டு கெமிக்கல் இல்லாமல் போட்டு நான் வந்து செய்ய ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே சேர்க்காம செஞ்சு கொடுக்குறேன். அப்படின்னும் போது அந்த பொருள் வந்து உங்களுக்கு சுவையாக கிடைக்கணுங்கிறதுக்காக தான். கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, இன்ஸ்டன்ட் பொடியை வச்சுட்டு, அதாவது இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு பொடியை வச்சுட்டு அருமையான கத்திரிக்காய் குழம்பு நான் செஞ்சு காட்டுறேன். பாருங்கள், தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் குழம்பு அப்படின்னாலே கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்குங்க. பாருங்கள், ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கேன், இதை போட்டுக்கலாம். இதுலேயே வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, ஏன்னா இதெல்லாம் நம்ம சாப்பாட்டில் எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் இதெல்லாம் வதங்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து உப்பு சேர்த்தா போதும். கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த கத்திரிக்காயை நல்லா உதறிட்டு இந்த வெங்காயம் வதங்கும் போதே போட்டுக்கோங்க. சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த குழம்பு. ஒரு 2 நிமிஷம் வந்து 1 நிமிஷம் வந்து இப்படி மூடி வைக்கலாம். என்னென்னலாம் கலந்துருக்கேன்றதை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பாருங்கள், இதுலேயே வந்து அந்த மணத்தக்காளி விதை இருக்குது, கருவேப்பிள்ளை இருக்குது, எல்லாமே இருக்கும் அதில். அதனால் பூண்டு எல்லாமே போட்டிருக்கேன் நான். அதில் கடுகு எல்லாமே இருக்கும். இது ஒரு வதக்கு வதக்கிடலாம். எவ்வளோ தூரம் வதங்கிருக்குன்னு பார்ப்போம். ஓரளவுக்கு முக்கால் அளவுக்கு நல்லா வதங்கிருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வெட்டி அரைச்சி வச்சுருக்க தக்காளி இருக்கு இல்லையா, 3 தக்காளி, அதை இதில் ஊற்றிடலாம்.
இந்த தக்காளியோட பச்சை மணம் போகிறதுக்கு கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வதங்கட்டும். லேசாக அப்படி தட்டை வச்சு மூடி வைப்போம். ஏன்னா அந்த எண்ணெய் எல்லாம் ஊற்றிருக்கோம் இல்லையா, இந்த கத்திரிக்காய் தக்காளியில் இருக்க தண்ணியில் வந்து என்னாகும், மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் லேசாக மூடி வச்சுக்குவோம். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கலாம். இந்த சட்னி கரண்டியில் 2.5 கரண்டி அளவுக்கு இந்த வத்தக்குழம்பு பொடி போட்டுக்கலாம். இதுலேயே 2.5 கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் புளிப்பு எல்லாமே இருக்குன்றதுனால நீங்கள் இந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க, அப்போ நல்லாயிருக்கும். போட்டு நல்லா வதக்கிடுங்க ஒரு வாட்டி. நம்மளுடைய காரத்தை பொறுத்து நீங்கள் வந்து கூடவோ குறைக்கவோ பார்த்துக்குங்க. அது நம்மளுடைய சுவையை பொறுத்து நீங்கள் கூடி குறைச்சிக்குங்க. இப்போ வந்து என்ன பண்ணலாம், நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் தக்காளி அரைச்சோம் இல்லையா, இதுலேயே தண்ணி ஊற்றி கலந்து விட்டுருங்க. இன்னும் உங்களுக்கு வந்து இன்னும் குழம்பு கெட்டியாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, எதுவுமே நம்ம சேர்க்கலை, இது மட்டும்தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த புளியோட பச்சை மணம், அதுக்கப்புறமா மிளகாய் தூளோட பச்சை மணம் எல்லாமே வந்து அந்த கத்திரிக்காய்க்குள்ளேயும் உரைச்சி நல்லாயிருக்கும். பாருங்கள், ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன் இல்லையா, 2 நிமிஷம். எப்படி வந்திருக்கு பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதில் இந்த நேரத்துக்கு நம்ம கருவேப்பிலை 2 இனுக்கு உருவி போட்டுடலாம். ஏன்னா இறக்க போகிற நேரத்துக்கு போடும் போது என்ன ஆகும், நல்லாயிருக்கும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், கத்திரிக்காய் குழம்பு சும்மா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் தண்ணியாகவும் வச்சுக்கலாம், கெட்டியாகவும் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதில் வேணும்னா இதில் கொஞ்சம் நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு வத்த குழம்பை நீங்கள் செஞ்சு கொடுங்க. அதாவது வத்த குழம்பு பொடி, இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு பொடியை போட்டு இதே மாதிரி ஒரு கத்திரிக்காய் குழம்பை செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இதிலே நீங்கள் வெண்டைக்காய் போட்டும் செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப நல்லா ஜம்முன்னு இருக்கும். செஞ்சு கொடுத்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.